ஸ்டார்ட் பண்ணியா? அனைவருக்கும் வணக்கம். இன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 18/10/2025 சனிக்கிழமை சரியாக மதியம் 12 மணி அளவிலே துப்புரவு பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள், ஆய்வாளர்களை பாராட்டி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக புத்தாடைகள் வழங்குவதிலே, இனிப்புகள் வழங்குவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு சிலரை அறிமுகப்படுத்த மறந்துவிட்டேன். அந்த வகையிலே என்னுடைய பாசத்துக்குரிய தம்பி, ஒரு 40 ஆண்டு கால இலக்கியவாதி காமராஜ் அவர்கள் அருமையான முறையில் இந்த வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்குடைய வாழ்த்துக்கள். பிள்ளையார் கோயில் தர்மகர்த்தா கையில் அப்படியே ஸ்வீட் இருக்காரு. ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல, கண்ணனை பத்தி எதாவது சொல்ல ஆசைப்படுறேன்னு கேட்டாக்கா, நல்ல மனப்பான்மை. எனக்கு கண்ணங்கிட்ட பிடித்த குணம் கேட்டாக்கா, ஒரு நல்ல நாள்ல இது மாதிரி துப்புரவு பணியெல்லாம் கௌரவிக்கணும் நீங்க. அவருடைய பெண்ணுடைய பிறந்த நாளைக்கு துப்புரவு பணியில் ஒரு 20 பேரை கூப்பிட்டு எல்லாரும் சேலை கொடுத்து அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. சந்தோஷப்பட்டேன். கடத்தூர்ல 50 பேர் துப்புரவு பணியாளர்கள்.
150 பேர், நான் மூணு வாட்டி 150.
எத்தனை பேரு? அப்பா, எல்லாரும் மாதிரி கை தட்டலாம்.
நான் தான் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
150 பேர்களுக்கு சேலை எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. எவ்வளவு பெரிய மனசு! அப்ப நம்ம சந்தோஷப்பட, அந்த குடும்பம் சந்தோஷப்படுது. இன்னைக்கு பிள்ளைக்கு ஒரு பிறந்த நாள், ஒரு விசேஷம், அந்த குடும்பம் சந்தோஷப்படுது. ஆனா நம்ம சொல்லி சந்தோஷப்பட்டு போதாது, மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிள்ளையாருக்கு வந்து கொடகடமா பால் அபிஷேகம் பண்றதை விட இது மாதிரி ஏழை வாழைக்கு செய்யுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல தூங்கி முழிச்சாதான் நிலை. ஆனா மனிதன் பணம் சம்பாதிக்க சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கிறான். எப்படியா பணத்தை சம்பாதிக்கணும், யாரா ஏமாத்தணும், எதை செய்யணும், இதை சம்பாதிக்கணும். ஆனா எனக்கு நம்ம பார்க்கும்போது பார்க்க பரிதாபமா இருக்கு. தூங்கி முழிச்சாதான் நிலை. நீ கோடி கோடி சம்பாதிச்சு வை, இல்ல 1.5 லட்சம் கோடி சம்பாதிச்சு வை, என்ன இருக்கு? ஆனா அந்த ஏழை வாழ்க்கை செய்ய நீ மனசார வாழ். மகராசன் நல்லா இருக்கும், அவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இந்த வாழ்த்து உங்க தலைமுறையை காப்பாத்துய்யா. உங்க இந்த வாழ்த்து இருக்க, இதுதான் கடவுள். கடவுள் வந்து நேர்ல இருந்து இறங்கி உங்களை வாழ்த்த போறது இல்ல. இது மாதிரி ஆட்கள் முன்னாடி மகராசன் நல்லா இருக்கணும். இந்த கண்ணன் கையில வந்து எடுத்து கொடுத்தாரு, நல்லா இருக்கும். பக்கத்துல ஒரு மனுஷன் நின்னுட்டு இருக்காரு, அவர் நல்லா இருக்கணும். இப்படி அந்த மனசு வாழ்த்தும். இடையில மேற்பார்வை திட்டம், அது வேற. ஏன்னா அவர் கொஞ்சம் நெருக்கடியா வேலை வாங்குறாரு இல்லையா? அதெல்லாம் ஒண்ணு அவருக்கு ஒண்ணும் ஆகாது. ஏன்னா அவரு இந்த ஊரை காப்பாத்துறாரு இல்லையா? அந்த வகையில எனக்கு இவங்கெல்லாம் பார்க்கும்போது முதல் முதல்ல ஏன் இவங்களை நான் கௌரவப்படுத்துன்னு கேட்டாக்கா, உண்மையிலே நான் பார்த்துட்டு சென்றதெல்லாம் மனசு கலங்கிருக்கேன். நல்லா கொட்டுற மழை, அந்த குப்பை வண்டியில அந்த குப்பைகளை நம்மளால அந்த நாத்தத்தை சகிக்க முடியாது, நாத்தத்தை சகிக்க முடியாது. அந்த குப்பைகளை அள்ளி அந்த வண்டியில போட்டு அங்க தள்ள முடியாம தள்ளி வரும்போது உங்களை எப்படி கௌரவப்படுத்துறது? எங்களுடைய வியாபார சங்க பேரவை சார்பா ஏதோ எங்களால முடிந்த வரைக்கும் ஒரு ஸ்வீட்டு, ஒரு சேலை, ஒரு வேட்டி சட்டை கொடுக்கிற மூலமா உங்களை கௌரவப்படுத்தல, எங்களை நாங்களே கௌரவப்படுத்திக் கொள்றோம். எங்களை நாங்களே கௌரவப்படுத்திக் கொள்றோம். அதனால தெய்வம் இருக்குது உங்க ஊர்ல தான் இருக்கு. இந்த கொரோனா காலத்துல யாருமே கிட்ட வரல. பெத்த தாப்பனை விட்டு புள்ள ஓடிட்டான், புள்ளை விட்டு தாப்பன் ஓடிட்டான், கணவன் விட்டு மனைவி ஓடிட்டா. கொரோனா காலம் ஒரு கொடிய காலம், நம்ம எல்லாரும் அனுபவிச்சிருக்கிறோம். ரொம்ப கொடிய காலம். அந்த கொடிய காலத்துல கூட இவங்க தான் கிட்ட இருந்து அந்த நகரப்புற சுத்தப்படுத்துறது. அவங்க யாரும் கொரோனால பாய்ச்ச மாதிரி தெரியல, ஏன்னா அவங்க கூட இறைவன் இருக்கா. அதனால அப்படியெல்லாம் அந்த ஊருக்காக பாதுகாக்கிற இந்த துப்புரவு பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள், ஆய்வாளர்கள், இவர் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறி, முதல் முதலாக நம்முடைய அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு இந்த சேலையும் இனிப்பையும்
ஆமா, சுதந்திர
இந்த சேலை வழங்குவதிலே பெருமை அடைகின்றேன்.
அப்படியே கூட, அப்படியே கொடுங்க, எடுத்தது கொடுங்க. எடுத்த வீடியோ ஓடிட்டு இருக்கு. அப்படியே கொடுத்துட்டாங்கண்ணா, அப்படியே எடுத்துட்டாரு.
அது போல தங்கம் பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த அம்மா தங்கம் அமைதியா இருக்கும். ஒண்ணும் இது கிடையாது. கடத்தல பார்க்கும்போது நல்லா அருமையா பணி செய்யறாங்க. உங்களோட பணியெல்லாம் சிறக்க வாழ்த்துக்கள். நீங்கெல்லாம் இறைவனால் இன்னும் நிறைய நாள் வாழ்ந்து இந்த ஊருக்கு நல்லது செய்யணும். என்னோட இனிய வாழ்த்துக்கள். சரி, வாழ்த்துக்கள். அப்படி கட் அடுத்து.
பண்ணிக்கோங்க.